Hi friends, welcome to our GRTP channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஷேர் ஹோல்டர்ஸுக்கான பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குது, ஷேர் ஹோல்டராக வர்றதுக்கு என்ன மாதிரியான திங்ஸ் வந்து நமக்கு தேவைப்படும், ஸோ வந்து யாரெல்லாம் வந்து ஷேர் ஹோல்டர்ஸாக வரலாம், ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வால்வ் ஆகலாம், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் ஷேர் மார்க்கெட்னால் என்ன அப்படிங்கிற பார்ட் 1 வீடியோ வந்து ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் என்ன பண்ணியிருந்தோம்னா, ஷேர்ஸ்னால் என்ன, பையருங்கிறவங்க யார், இன்வெஸ்டருங்கிறவங்க யார், ஷேர் ஹோல்டர்ஸுங்கிறவங்க யார், செல்லருங்கிறவங்க யாரெல்லாம் நம்ம பார்த்துருவோம், டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த பையர், Investor, ஷேர் ஹோல்டர்ஸ் இவங்க எல்லாருமே ஒன்று அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். இவங்க தான் வந்து இந்த பையருங்கிறவர் தான் ஷேர்ஸை வாங்கி ஹோல்டு பண்ணுறதுனால ஷேர் ஹோல்டர், அவர் தான் அந்த கம்பெனியில் ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால இன்வெஸ்டர். இந்த மாதிரியான டீட்டெயிலாக நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க இருந்தாங்கன்னா ஷேர் மார்க்கெட்னால் என்ன அப்படிங்கிற பார்ட் 1 வீடியோவை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வால்வ் ஆகணும்னு நினைக்கிற ஒரு பிகினருக்கு வந்து ஒரு நியூவாக உள்ளே வர்றவங்களுக்கு வந்து இப்போ ஒரு டவுட் இருக்கும். அவங்கக்கிட்ட ஒரு அமௌண்ட் இருந்தது அப்படின்னா அதை வந்து நான் பேங்கில் போட்டிருந்தா எனக்கு வந்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும், ஒரு சேஃபாக இருக்கும் என்னோடய அமௌண்ட்டு. ஷேர் மார்க்கெட் வந்து நிறைய பேர் பயமுறுத்துகிறாங்க, அது வந்து ஒரு ரிஸ்க்குன்னு சொல்கிறாங்க, கேம்பிளிங் அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்களே, நான் ஏன் அதில் இன்வால்வ் ஆகணும், என்னோடய அமௌண்ட்டை போய் அதில் போட்டு நான் எதுக்கு வந்து ஷேர்ஸை பை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டவுட்லாம் இருக்கும். எனக்கு என்ன பெனிஃபிட்ஸ் வந்து அதில் இருக்குது, ஸோ அந்த மாதிரியான டவுட்ஸ்லாம் வந்து வந்திருக்கும். அவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி ஒரு பேங்க்கில் வந்து நம்மளுடைய அமௌண்ட்டை வந்து நம்ம டெபாசிட் பண்ணும்போது அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு கொடுக்குறாங்களோ, ஸோ அதே மாதிரி தான் ஒரு பையர் வந்து ஷேர்ஸை வாங்கி ஹோல்டு பண்ணுறாரு, ஷேர் ஹோல்டராக இருக்கார் ஒரு கம்பெனியில் அப்படின்னா அந்த கம்பெனி நமக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா dividend கொடுப்பாங்க. Dividend அப்படின்னா என்னென்னா, இப்போ வந்து ஒரு கம்பெனி வந்து இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிறோம் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு. அப்போ அந்த கம்பெனியை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ப்ராஃபிட்டை வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. அப்படி ஏர்ன் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும் இல்லையா, அந்த ப்ராஃபிட்டினுடைய ஒரு போர்ஷன் அவங்களுக்கு அந்த கம்பெனிக்கு கிடைச்ச லாபத்துலேருந்து ஒரு பங்கை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வந்து டிவிடெண்டாக இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து dividend அப்படிங்கிறது.
ஸோ இப்போ வந்து பார்த்தோம், அதாவது வந்து ஒரு ஷேர் ஹோல்டர் அப்படிங்கிறவங்க ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது அவங்க வந்து டிவிடெண்டை என்ஜாய் பண்ணுறாங்க, அவங்களுக்கு டிவிடெண்டு கிடைக்கிது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அந்த கம்பெனியினுடைய ஷேர் வேல்யூவேஷன், அதாவது வந்து ஷேர் ப்ரைஸ் இருக்கு இல்லையா, அதோடைய வேல்யூ. ஷேர் வேல்யூ அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு ப்ரைஸில் வந்து நம்ம வாங்கியிருப்போம். அதுலேருந்து அந்த எவ்வளோ வந்து ரைஸ் ஆகுதோ அந்த ப்ரைஸு, அந்த அளவுக்கு நமக்கு ப்ராஃபிட்டும் வந்து அதுலேருந்து கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னேன் அப்படின்னாக்கா, ஒரு 10 ரூபா, அதாவது 10 ருபீஸ் உள்ள ஷேர் வந்து பை பண்ணி வைக்கிறாங்க ஒரு பையர். ஒரு 10 இயர்ஸ் கழித்து பார்க்கும்பொழுது, ஸோ அந்த ஷேருனுடைய வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது 1000 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிடுச்சி. ஸோ அப்போ ஒரு ஷேர் வந்து 10 ருபீஸ்க்கு அவங்க வாங்கியிருக்கிறது 1000 ருபீஸ் அதோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போது அவருக்கு வந்து 1000 ருபீஸ் வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்களே பாருங்களேன், ஒருத்தர் வந்து 100 ஷேர்ஸ் வந்து 10 ருபீஸில் வந்து வாங்குறாரு. ஸோ அவர் வந்து அதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா, 1000 ருபீஸ் அப்படிங்கிற ஒரு அமௌண்ட்டை வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க ஸ்டார்டிங் பீரியடில். ஸோ ஒரு லாங் பீரியட் கழித்து அந்த அமௌண்ட் வந்து 1000 ருபீஸ் ஒரு ஷேருடைய வேல்யூ அப்படின்னு வரும் பொழுது, அவர் வாங்கின 100 ஷேர்ஸ்க்கும் நீங்கள் வேல்யூ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா 1 லேக் ருபீஸ் வந்துடும். ஸோ அப்போ வெறும் 1000 ருபீஸை வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தார் ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர். அதோட வேல்யூ இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, 10 இயர்ஸ் கழித்து 1 லேக் ருபீஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இவ்வளோ ப்ராஃபிட்டை வந்து எதில் கிடைக்கும் அப்படின்னா, இந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு பெனிஃபிட் சொல்லணும் அப்படின்னா ஓனர்ஷிப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ ஓனர்ஷிப் அப்படின்னா, இப்போ நம்மளில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டெல்லாம் இருக்கும், ஒரு ஆசையெல்லாம் இருக்கும். ஸோ ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ பேருக்கு வந்து அது வந்து நடக்க முடியாததாக இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ பெரிய கம்பெனி, நமக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் இருப்பாங்க, ரிலையன்ஸு, டாட்டா, ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் இருக்காங்கன்னா, ஸோ அதில் வந்து நம்மளும் ஒரு ஓனர் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஓனர்ஷிப் வந்து நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒரு பெனிஃபிட் வந்து இங்கே இருக்குது.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா, இப்போ வந்து எஸ்பிஐ பேங்க், அதாவது வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு பேங்க் இருக்கு இல்லையா? ஸோ அந்த பேங்கை வந்து நம்ம எடுத்துப்போம். அதில் வந்து இப்போ வந்து ஒரு 5 லேக்ஸ் அமௌண்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதை நம்ம அக்கௌண்ட்டில் போய் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டெபாசிட் பண்ணுறோம். டெபாசிட் பண்ணும்பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அதுலேருந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், வட்டி கொடுப்பாங்க அவங்க. நம்ம அந்த அமௌண்ட்டை எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், நம்மளுடைய 5 லேக்ஸ் அமௌண்ட்டுங்கிறது. ஸோ இதுதான் வந்து ஒரு இதில் வந்து டெபாசிட் பண்ணால் கிடைக்கும். இதுவே வந்து அந்த கம்பெனியினுடைய ஷேரை வந்து நம்ம வாங்குகிறோம். எஸ்பிஐனுடைய ஷேரை வந்து ஒரு 5 லேக்ஸ் நான் வச்சுருக்கேன், அதில் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணிடுறேன் அப்படிங்கும் பொழுது எனக்கு டிவிடெண்டு கிடைக்கும். ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணின 5 லேக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஷேர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக எனக்கு வந்து 5 லேக்ஸுடைய வேல்யூ வந்து இன்னும் அதிகமாகும். ஸோ அதுக்கும் வாய்ப்பு இருக்குது, க்ரோஸ் கணக்கில் போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ அந்த ஓனர்ஷிப் அப்படிங்கிறது அந்த கம்பெனியில் எஸ்பிஐயில் வந்து இப்போ நானும் வந்து ஒரு 5 லேக்ஸ் வரைக்கும் எனக்கும் அங்கே வந்து ஒரு உரிமை இருக்குது, ஓனர்ஷிப் அப்படிங்கிறது இருக்குது. இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து நம்ம எதில் என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ட்ரேடிங்ஸ்லாம் நம்ம பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயத்தில் தான் நம்ம வந்து என்ஜாய் பண்ண முடியும். ஓகே, இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதில் இன்வால்வ் ஆகலாம் அப்படின்னா யாரெல்லாம் வந்து அதில் இன்வால்வ் ஆகலாம், யாரெல்லாம் வந்து அந்த ஷேர் மார்க்கெட்டில் உள்ள அந்த நிறைய இதில் ஆக்டிவிட்டீஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னா நம்ம யார் வேணாலும் பண்ணலாம். அதாவது வந்து ஏஜ் அப்படின்னு பார்க்கும்பொழுது 18 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகணும். அந்த அக்கௌண்டிங் ப்ரொசீஜர்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு 18 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ மற்றபடி வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அதில் வந்து ஒரு நாலேஜு நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அமௌண்ட் இருந்தால் போதும். அமௌண்ட்டுங்கும்போது அது வந்து க்ரோஸ் கணக்கில் லேக்ஸ் கணக்கில் தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஈவன் 10,000 20,000 இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு நல்ல வந்து ட்ரேடிங் பண்ணியோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியோ ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்து என்ன பண்ண முடியும்னா ஏர்ன் பண்ண முடியும். ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னாக்கா யார் யாரெல்லாம் வந்து இதில் இன்வால்வ் ஆகலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து பார்ட் டைமாக ஒரு ஜாப் பார்க்கலாம் அப்படின்னு விரும்புகிறவங்க, ஒரு அடிஷ்னலாக ஒரு செகண்டரியாக ஒரு இன்னொரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கலாம், வேற ஒரு ஜாபுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாருமே வந்து இதில் வந்து அவங்களுக்கு வந்து டைம் கிடைக்கிது. அவங்கள்ட்ட வந்து ஒரு மொபைல் இருக்குது. ஸோ அதில் வந்து ஆப்ரேட் பண்ண தெரியும்னாலே போதும். ஸோ அது அந்த நாலேஜை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இதில் ஆப்ரேட் பண்ணாலே நம்மளால் வந்து ஒரு நல்ல அமௌண்ட்டை வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போது வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு யாரெல்லாம் வரலான்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்னெல்லாம் நமக்கு தேவை ஷேர் மார்க்கெட்டில் இன்வால்வ் ஆக அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நமக்கு இருக்கணும். எப்போதும் நம்ம ஆஸ் யூஸ்வல் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு account, bank account. Next one வந்து ட்ரேடிங் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பிஸ்னஸ்லலாம் ட்ரேடிங் அக்கௌண்ட் எவ்வளோ வந்து சேல்ஸ் ஆச்சு, எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணோம், அந்த டீட்டெயிலாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் வந்து நடக்கக்கூடியதை சொல்கிறதுக்காக ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்து டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னு ஒன்று தேவைப்படும். டிமேட் அக்கௌண்ட்டுனா நம்மளுடைய ஸ்டாக்ஸ் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு எலக்ட்ரானிக் ஃபார்மேட்டில் சொல்லக்கூடிய ஒரு அக்கௌண்ட். இது இருந்தாலே போதுமானது. நம்ம வந்து ஒரு நல்ல ட்ரேடிங் பிளாட்ஃபார்மை செலக்ட் பண்ணி இந்த அக்கௌண்ட்டை, ட்ரேடிங் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டோம்னா நம்ம அதில் வந்து ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா செய்யலாம் ஷேர் மார்க்கெட்டில். ஒரு பெஸ்ட்டு ட்ரேடிங் அப்ளிகேஷனை வந்து எப்படி செலக்ட் பண்ணுறேன்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த banking account, trading account, demat account இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுருக்கணும்னா, நம்மளுடைய PAN card, Aadhaar card, bank passbook இதெல்லாம் ஒரிஜினல் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ஒயிட் பேப்பரில் சைன் பண்ணி பென்னோடு அதையும் வச்சுக்கோங்க. நீங்கள் ஆதார் கார்டை ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கிற போல் ஃபோட்டோஸும் வந்து அதில் வெரிஃபிகேஷனுக்கு கேட்கும். அது மாதிரி உங்களுடைய ஃபோன் நம்பர், இந்த ஆதார் கார்டு எல்லாத்துலேயுமே வந்து என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ ஒன் ஓடிபி மூலயமா அதையும் கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு பிகினருக்கு ஒரு பேசிக்கான நாலேஜ் வந்து இந்த வீடியோ மூலம் கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.